இயேசுவா அவர் எழுந்திட்டார், நமக்காகவே அவர் உயிர்த்திட்டார். இயேசுவா அவர் எழுந்திட்டார், நமக்காகவே அவர் உயிர்த்திட்டார்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யோபு அதிகாரம் 42 இறைவார்த்தை 2. நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இறைவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களையும் நினைவுகளையும் யாராலும் தடுக்க முடியாது. இதோ இந்த நாட்களில் பலர் நமக்கு எதிராய் பல சதி திட்டங்களை தீட்டினாலும் ஆண்டவர் நமக்கென்று தீட்டி வைத்திருக்கின்ற திட்டங்களை யாராலும் மாற்றவும் முடியாது, அதை தடுக்கவும் முடியாது. ஆகையால் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள். நிச்சயமாக சிறந்த பந்தியை தருவார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும், தடைகள் எல்லாம் நீங்கும். ஆமேன். God bless you.
எழுந்தாரே நம் இயேசு, நமக்காக உயிர்த்தெழுந்தாரே.
எழுந்தாரே நம் இயேசு, நமக்காக உயிர்த்தெழுந்தாரே.